கர்த்தரும் உலக ரட்சகருமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புது வருடத்துக்காக கர்த்தர் தாமே உங்களை நடத்துகிற காரியங்களையும் இந்த புது வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாகவும் ஆண்டவர் இயேசு நாமத்தில் உங்கள் எல்லாரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டவர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனங்களை, ஆண்டவர் அதை உரைத்த அந்த ஆவியானவர் வெளிப்படுத்தின காரியங்களை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளவும், இதன்படியாக நாம் விழிப்படைந்து இன்னும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தப்படும்படியாகவும் இந்த காரியத்தை வெளிப்படுத்த கர்த்தர் வாஞ்சையா இருக்கிறபடியினாலே இந்த நாட்களிலே ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த உலகத்திற்கு அவர் எதையெல்லாம் வெளிப்படுத்தினாரோ அதை முதலாவதாக நான் தேவ சமூகத்திலே ஆமென் ஹல்லேலூயா நான் தெரிவிக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த உலகத்திலே ஒவ்வொரு தேசங்கள் நடக்கிற இருக்கிற ஆபத்துகளை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியம் என்னவென்றால், அநேக தேசங்களிலே கலவரங்கள் பெருகும், வெடிகுண்டுகள் விபத்துகளினாலே பலர் மரிப்பார்கள் என்றும், தேசங்களிலே இரத்த ஆறுகள் ஓடும் என்றும், கொலைவெறி தாக்குதல் ஆங்காங்கே நடக்கும் என்றும், நாசமோசங்கள் உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இந்த காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஜெபித்தோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்ய வல்லமை உள்ளவர். தே அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக தேசங்களில் நிலப்பகுதிகள் எல்லாமே அழிக்கப்படும், மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும், உலக வரைபடங்களிலே மாற்றங்கள் உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். நிலப்பகுதியிலே உண்டாகக்கூடிய சேதங்களுக்காக ஆண்டுடைய இரக்கத்துக்காக நம்ம எல்லாம் கெஞ்சுவோம். மூன்றாவதாக, தேசங்களிலே விஷ பாம்புகள், விஷவாயு பாதிப்புகள், விஷ காய்ச்சலிலே ஜனங்கள் மரிப்பார்கள், திரும்பும் இடமெல்லாம் மரண ஓலங்கள் என்று சொல்லி ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஆகவே இந்த விஷம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளிலிருந்து தேசத்தின் ஜனங்களை பாதுகாக்கும்படியாக தேவனுடைய இரக்கத்திற்காக நம்ம எல்லாரும் கெஞ்சுவோம். அடுத்து நான்காவதாக, விக்கிரக ஆராதனையினாலும் விபச்சாரத்தினாலும் தேசங்களில் கொடிய பஞ்சம் உண்டாயிருக்கும். பஞ்சத்தை சமாளிக்க அரசாங்கங்கள், தேசங்கள் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அது தோல்வியாக மாறும் என்று சொல்லி கர்த்தர் எச்சரிக்கிறார். ஏன் என்று சொல்லுகிறார் என்றால், இதற்கு ஒரே ஒரு தீர்வு என்னவென்றால், தேசங்கள் மரணத்தையே அழிவையே நோக்கி பார்க்கின்றன, விரும்புகின்றன, விடுதலைக்கு ஆயத்தப்படவில்லை, மீட்புக்காக மனம் திரும்பவில்லை, தங்கள் இருதயங்களை கடினப்படுத்துவார்கள், மனம் திரும்ப விரும்புவதில்லை. இவ்வளவு பெரிய பஞ்சம் வந்தாலும் தேசத்தின் தலைவர்கள், உலகத்தின் தலைவர்கள் இந்த பஞ்சத்தை எப்படி தீர்க்க வேண்டும் என்று சொல்லி யோசிப்பார்கள் ஒழிய, இது கர்த்தரால் வந்தது என்று சொல்லி விக்கிரக ஆராதனையும் விபச்சாரத்திலிருந்தும் ஜனங்கள் மனம் திரும்ப தேசத்தின் தலைவர்கள் கொஞ்சம் முயற்சி எடுப்பது இல்லை என்றுதான் கர்த்தர் இந்த தீர்க்கதரிசனத்தை வெளிப்படுத்துகிறார். தொடர்ச்சியாக கூட தேசத்தின் ஜனங்கள் அழிகின்றதை பார்க்கிறதுக்கு இருதயத்தில் தாங்குனா வலி உண்டாகும் என்று அந்த காரியத்தை பார்க்கும்போது அப்படி ஒரு வார்த்தையை சொன்னார். அது மிகவும் இருதயத்துக்கு ஒரு வேதனையாய் உண்டான ஒரு காரியம். அடுத்ததாக ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு காரியம், இப்படி இப்படி ஆபத்திலிருந்து தப்பி வைக்கப்படணும், இந்த ஆபத்தின் காரியங்கள் எல்லாம் விடுதலை ஆகணும், ஜனங்கள் விடுதலையாக தப்பித்துக் கொள்ள ஒரே வழி என்னவென்றால் ஜனங்களை உணர்வடையுங்கள். கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிற ஜனம் கைவிடப்படாது. மனம் திரும்பினால் மாத்திரமே மீட்பு உண்டு. என் ஜனமே, விக்கிரக ஆராதனை விபச்சாரத்தை விட்டு மனம் திரும்புங்கள். ஒரு சில தேசங்கள் நிச்சயமாக மனம் திரும்பும், அந்த தேசத்திற்கு நான் சேமத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எந்த தேசம் விக்கிரக ஆராதனையிலிருந்து விபச்சாரத்திலிருந்து மனம் திரும்புகிறார்களோ அந்த தேசத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தேசத்திற்கு நான் சேமத்தை தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். மனம் திரும்பாத தேசங்கள் கொடிய பஞ்சத்தினாலே சிக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையாக காணப்படுகிறது. அடுத்ததாக கூட தேவன் இன்னொரு ஒரு காரியத்தையும் கூட அங்கே அவர் சொல்ல ஒரு காரியம் என்னவென்றால், பஞ்சத்திலே தப்பி வைக்க மனம் திரும்ப வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னொரு ஒரு வாய்ப்பை சொல்லிக்கிறார். பஞ்சத்திலே தப்புவிக்க ஒரே ஒரே வழி எழுப்புதல் மாத்திரமே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பஞ்சத்தில் தப்பி வைக்கணும்னா எழுப்புதல் மாத்திரம்தான் ஒரு தீர்வா இருக்குன்னு ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தேசங்களிலே எழுப்புதல் மேகம் பற்றி கொண்டிருக்கும், தேசம் எழுப்புதலை மையமாக வைத்து செயல்படும் என்று சொல்லி ஆண்டவர் உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார். பஞ்சத்தில் தப்பிவைக்க ஒரே வழி உணர்வடைய வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அடுத்ததாக நாம் எழுப்புதலுக்காக ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக இந்திய தேசத்துக்கென்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்திய தேசத்துக்கு விரோதமாக போர் மேகங்கள் சூழும், ரத யாத்திரைகள் நாசமாகும், மாந்திரியங்கள் அழிக்கப்படும், விக்கிரக ஆராதனை முறை ஒழிக்கப்படும், விக்கிரகங்கள் இல்லாத தேசமாக இந்தியாவை நான் மாற்றுவேன், தேசத்தை நான் சுத்திகரிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வாக்கு தத்தங்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயமாய் அப்படியாய் ஒரு நாள் செய்யப்படுற தயவுக்காக கர்த்தரை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். அடுத்ததாக தமிழ்நாட்டிற்காக ஆண்டவர் பேசிய ஒரு தீர்க்க தரிசனம் என்னவென்றால், கர்த்தருடைய இருதயத்தில் இருக்கிறபடியே தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் செய்தபடியால் இந்திய தேசத்தை ஆளும்படியாக நிர்வகிக்கும்படியாக தமிழகத்தின் தலைவர்களை நான் உயர்த்துவேன் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே இந்திய அரசியலிலே நிச்சயமாக தமிழக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் முக்கியமான பொறுப்பில் வைப்பார் என்பது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக கூட எல்லா திருச்சபைகளுக்காகவும் ஊழியர்களுக்காக விசுவாசிகளுக்காக ஆண்டவர் பேசின ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், சுயநலம் நிறைந்த விசுவாசிகள், சுயநலம் நிறைந்த ஊழியர்கள் கைவிடப்படுவார்கள். சுயநலம் நிறைந்த சபைகள் மனுஷனை திருப்திப்படுத்துகின்றது. இந்த நாட்களிலே இருக்கக்கூடிய சபைகள் மனுஷனைத்தான் திருப்திப்படுத்துகிறது. வசனம் சத்தியம் கிடைக்காத பஞ்சம் சபைகளிலே உண்டாகும் என்றும், மனுஷனை பிரியப்படுத்துகிற காரியம் சபைகளிலே உண்டாகும் என்றும், மனுஷனை திருப்திப்படுத்துகிற சபைகள் அழிந்து போகும் என்று சொல்லி கர்த்தர் எச்சரிக்கிறார். சபையே மனம் திரும்பு, கோணலும் மாறுபாடுமான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். மாறுபாடான ஜீவியம் உள்ள விசுவாசியை, ஊழியர்களை இனி நான் விட்டு வைப்பது இல்லை என்று சொல்லி கர்த்தர் எச்சரிக்கிறார். அடுத்து மூன்றாவதாக, விக்கிரக ஆராதனை மற்றும் உலக வழிபாடு சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு ஒத்துப்போகிற சபைகளையும் மேய்ப்பனையும் நான் கைவிடுவேன். மனுஷனை பிரியப்படுத்துகிற காரியத்திற்கும் உலக வழிபாட்டையும் விட்டு மனம் திரும்பு, அதை விட்டு விலகு என்று சொல்லி சபையையும் விசுவாசியையும் ஊழியக்காரனையும் கர்த்தர் எச்சரிக்கிறார். கடைசியாக சபைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் ஆமென் ஊழியக்காரன் சொல்கிற ஆசீர்வாதமான ஒரு காரியம் என்னவென்றால், உண்மையும் உத்தமமான சபை ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் காக்கப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக எழுப்புதல் தாகமுடைய விசுவாசியை ஊழியர்களை வல்லமையாக நான் பயன்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற சபைகளை, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற சபை தலைவர்களை, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற தேசங்களின் தலைவர்களை பஞ்சத்தில் நான் மிகவும் ஆசீர்வதிப்பேன் என்பது கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்கிறது. இது கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்குமானால் கர்த்தர் தீர்க்கதரிசனம் நிறைவேற்றுவார். நிச்சயமாக ஜனங்கள் ஜனங்களுக்குள்ளே, தேசங்களுக்குள்ளே, சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த வருடம் நிச்சயமாக ஜனங்களை திருப்திப்படுத்துகிற சபைகளுக்கும் உத்தம உண்மையான சபைகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்க்கிற ஆண்டாக காணப்படும். இந்த வருஷம் எந்த தேசம் கர்த்தரை ஆராதிக்கிற தேசத்துக்கும் கர்த்தரை ஆராதிக்காத தேசத்திற்கும் ஒரு வித்தியாசத்தை வெளியரங்கமாக அநேகர் பார்க்கிற வருஷமாக இருக்கும். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டவர்களை, உணர்வடைந்தவர்களை, மனம் திரும்பினவர்களை, ஹல்லேலூயா, எழுப்புவதற்காக ஜெபிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே எல்லாரும் புது வருஷத்திலே மனம் திரும்புதலுக்கு நேராக, உணர்வடைவதற்கு நேராக கடந்து போவோம். அறிக்கை செய்யாத பாவங்கள் எதுவா இருக்குமானால் அதை எல்லாவற்றையும் அறிக்கை செய்ய ஆயத்தமாகுங்கள். யாரோட ஒப்புரவாக வேண்டும் என்றால் எல்லாரோட ஒப்புரவாருங்கள். யார் மேல கசப்பாக இருக்கிறீர்களோ எல்லாரோட கசப்புகளை மாற்றுங்கள், ஒப்புரவாகுங்கள். ஹல்லேலூயா. எங்கெந்த காரியத்தை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யுமோ, தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்ய வேண்டிய அறிக்கை செய்து, மனுஷருக்கு முன்பாக அறிக்கை செய்ய வேண்டிய அறிக்கை செய்து தேவனோடு மனுஷரோடு ஒப்புரவாகுங்கள். இது ஒன்று மாத்திரமே இந்த வருகிற ஆபத்துக்கு தீங்கு தப்புவிக்க ஒரே வழி என்பது கர்த்தருடைய வார்த்தை. அது மாத்திரமல்ல, எழுப்புதலை குறித்து ஆண்டவர் சொன்ன திட்டம் என்னவென்றால், எழுப்புதல் இப்பொழுது ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய எழுப்புதல் எங்கே தொடங்கும் என்று சொல்லி பார்க்கும்போது அது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், இந்திய தேசத்திலே ஹல்லேலூயா தென்கோடி முனையிலிருந்து துவங்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இந்திய தேசத்திலே தென்புறமாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்துல தான் ஆண்டவர் அந்த எழுப்புதலை துவங்க போறேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எழுப்புதலுக்காக நான் கன்னியாகுமரியை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். அந்த மாவட்டத்தை அநேக பரிசுத்தவான்கள் அவருடைய அங்கே வந்து கூடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. எழுப்புதல் அலையானது ஒரு பற்ற வைக்கப்பட்ட தீ காற்றிலே அந்த தீ பிழம்பு பரவுவது போல அந்த எழுப்புதல் அக்கினி பற்ற வைக்கப்படும் போது வீசப்படக்கூடிய காற்றானது அந்த எழுப்புதல் தீயை இரண்டு புறமாக அந்த தீயை தீ ஜுவாலைகள் போல பற்றி எரிகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பற்ற வைக்கப்பட்ட எழுப்புதலானது ஒருபுறம் ஹல்லேலூயா தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடை சுற்றி இருக்கிற அருகில் இருக்கிற அந்த இந்திய வரைபட தேசத்தை ஒட்டி அப்படியாக ஒரு எழுப்புதலை நோக்கி போகிறது என்றும், இன்னொரு புறம் அதே நேரங்கள் கன்னியாகுமரியிலிருந்து ஆமென் ஸ்தோத்திரம் மலையாள நாடாகிய கேரளா வழியாக இன்னொரு எழுப்புதல் பரவி போகிறது. இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை ஆண்டவர் செய்ய போறேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சென்னை பட்டணத்தை நான் வெறுக்கிறேன். சென்னையை குறித்து ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், சென்னை பட்டணத்தை நான் வெறுக்கிறேன், அசுத்தம் அருவருப்பு மிகுதி, அதை அழிவுக்கு என்று முன்குறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சென்னையை பார்த்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சென்னையை நான் சுத்திகரித்த பின்புதான் எழுப்புதல் உண்டாகும். ஹல்லேலூயா. எழுப்புதலுக்கு தடையாக இருக்கிற யாரா இருந்தாலும் அவர்களை சுத்திகரித்து எழுப்புதலுக்கு ஆயத்தமாக தலைவரை கொண்டே நான் சென்னையை சந்திப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த எழுப்புதலுக்காய் ஜெபம் பண்ணுங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துக்காய் ஜெபம் பண்ணுங்க. அநேக பரிசுத்தவான்களை கர்த்தர் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை கூட்டி சேர்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கத்தான் போகிறது. இரண்டு வழிகளிலே கடந்து வரப்போகிறது. நம்ம எல்லாரும் அதற்கு ஆயத்தமாக இருப்போம். தேவன் ஒரு பெரிய காரியம் செய்திருவாக. இதற்காக ஜெபம் பண்ணுங்க. உலகம் ஒரு பக்கம் அழிவுல இருந்தாலும் சரி, மோசம் நாசமோசம் நடந்தாலும் ஆண்டவர் தப்பித்துக் கொள்ள வழியை நமக்கு ஆண்டவர் காண்பித்துக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த புது வருடம் நிச்சயமாக ஒரு மறுரூபமான வருடமாக மாறட்டும். நம்மகிட்ட இருக்கிற எல்லா கெட்ட சுவாபங்கள் எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை செய்து, ஹல்லேலூயா, நாம ஆண்டவருடைய ஆவிக்குரிய கனிகளை பெற்றுக்கொண்டவர்களாக நிச்சயமாய் அவருடைய திவ்ய சுபாவமுள்ளவர்களாக மாறி போக முயற்சி எடுப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த புதிய வருடம் நம் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்ய போற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த தீர்க்க தரிசனத்தை தகப்பனே உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீதாமே ஆண்டவரே தீமையான காரியங்கள்ல அப்பா எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா. ஜனங்கள் மத்தவங்க அழியிறாங்கன்னு சொல்லி நாங்க சந்தோஷப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா அவர்களும் அறிந்து கொள்ளட்டும், உணர்வடையட்டும், இரக்கம் பாராட்டுங்கப்பா. அதே போல ஆண்டவரே அப்பா நன்மையான காரியங்களை நாங்க சுதந்திரித்துக் கொள்ள எங்க நாங்க இன்னும் எந்த விஷயங்களை மனம் திரும்பணுமோ உணர்வடையணுமோ எல்லா விஷயத்தையும் மனம் திரும்பவும் உணர்வடையவும் அறிக்கை செய்ய வேண்டிய அறிக்கை செய்து திவ்ய சுபாவத்துக்குள்ள ஆவிக்குரிய கனிகளை பெற்று கர்த்தாவே ஊழியம் செய்ய எங்களை உதவி செய்யும், ஜீவிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Yeah.